Praise the Lord. இந்த அருமையான சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக நம்முடைய ஆண்டவரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு எவ்வளோ நன்மைகள் செய்து ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நாளாய், புதிய புதிய அபிஷேகத்தோடு, புதிய புதிய சந்தோஷத்தோடு, புதிதான கிருபைகளோடு தேவன் நம்மை வழிநடத்தி வருகிறார். கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லி நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக எண்ணாகமம் புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்திரத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையம் இறங்கி இருக்கிறதை பார்த்தான். தேவ ஆவி அவன் மேல் வந்தது. பிலேயாம் என்கிறதான தீர்க்கதரிசி மோவாபின் ராஜாவாகிய பாலாக் என்கிறதான ராஜாவின் பணத்திற்கு அல்லது கூலிக்கு ஆசைப்பட்டு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனமாகிய இஸ்ரவேலரை சபிக்கலாம் என்று ஆசைப்பட்டான். கர்த்தர் அதற்கு அனுமதிக்கவே இல்லை. இந்த நாட்களிலும் கூட நமக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் ஆண்டவர் அதை அனுமதிக்கவே மாட்டார். ஏனென்றால் நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் தேவனுடைய சொந்த ஜனங்கள் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் ஆரம்பம் முதல் நாம் பார்க்கும்போது அவருடைய ஜனத்தை ஆசீர்வதித்து தான் வந்திருக்கிறார். நோவாவின் காலத்தில் நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் இருபத் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகா சாரி ஒன்பதாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், முதல் வசனத்தில். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்றார். நோவாவை அவன் குடும்பத்தை தேவன் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆபிரகாமின் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அதாவது, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். வாக்கு மாறாத தேவன் இன்றைக்கு இஸ்ரவேல் என்கிறதான ஒரு மாபெரிய தேசத்தை உலகத்துக்கே ஆசீர்வாதமாக தேவன் உலக வரைபடத்தில் வைத்திருக்கிறார்.
அதுக்கு பின்னால் எவ்வளவு தேவ கிருபை, தேவன் எவ்வளவு பராக்கிரமமான காரியங்களை செய்து இந்த அளவுக்கு அவருடைய ஜனத்தை உயர்த்தி வைத்திருக்கிறார் பாருங்கள். இதுபோல் உங்களுக்காகவும் பராக்கிரமமான காரியங்களை அல்லது பலத்த செய்கைகளை செய்து உங்களை உயர்த்தி வைப்பதற்கு, உங்களை மேன்மைப்படுத்துவதற்கு இந்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய வழிகளை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வழிகளை நாம் பற்றி கொள்ள வேண்டும். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே மோசேயை கொண்டு ஆண்டவர் இஸ்ரவேலருக்கு சொல்லுகிறார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஆண்டவர் நம்மை காக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர். நம்முடைய சரீரத்தை, நம்முடைய ஆவியை, நம்முடைய ஆத்துமாவை ஆண்டவர் பாதுகாத்து நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அற்புதமான தேவன், ஆச்சரியமான தேவன். எவ்வளவு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லுகிறார். எங்கு போனாலும் உங்களுக்கு ஆசீர்வாதம்தான். ஆசீர்வாதமே அன்றி வேறொன்றும் அவரிடத்தில் இல்லை. அந்த அளவுக்கு அவர் ஆசீர்வாதத்தின் ஊற்றாய் உறைவிடமாக அவர் நமக்கு இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிப்பதுதான் நமது ஆண்டவருக்கு பிரியமான காரியம் என்று பார்க்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதல் பதினோராம் வசனத்தில், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். சமாதானம் கொடுக்கிற தேவன் நம்முடைய வீட்டில், நம்முடைய குடும்பங்களில் சமாதானத்தை அருளி செய்கிறவர் நம்முடைய தேவன். காரணம் என்ன தெரியுமா? அவர் சமாதான பிரபு என்கிறது அவருடைய நாமம். நமக்கு பலன் கொடுப்பார், நமக்கு சமாதானம் தந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்திலே தேவ ஜனங்களாகிய நம் எல்லாருக்கும் சொந்தமாகிறது. இதை குறித்து கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆகவே அந்த ஆபிரகாம் பெற்றதான ஆசீர்வாதங்களை, நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் பெற்றதான ஆசீர்வாதங்களை நாமும் விசுவாச மார்க்கத்தாராகிய நாமும் தலைமுறை தலைமுறையாக பெற்று கர்த்தரை சேவிப்போம். முடிவிலே அவருடைய ராஜ்யத்திலே காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் மேல் அன்பு வைத்து எங்களை ஆசீர்வதிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கிறீர் ஆண்டவரே. இவர்களை ஆசீர்வதிப்பது தான் உமக்கு பிரியமான காரியம் என்று நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே என் ஆண்டவரால் வருகிற ஆசீர்வாதங்கள் இவர்கள் குடும்பத்திலே உண்டாக பரலோகத்தின் தேவன் இரக்கம் செய். இந்த நாள் இவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டேயாக காணப்பட இரக்கம் செய். நன்மைகளாலும் நிரப்பு, ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.